sandymaster ஒரு நடன இயக்குனராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். மானாட மயிலாட என்ற நடன நிகழ்ச்சியில் தனது திறமையை வெளிப்படுத்தி பின் நாட்களில் தமிழ் சினிமாவில் ஒரு நடன இயக்குனராக உருவெடுத்தார். தனது தனித்துவமான வசீகரிக்கும் நடனத்தால் பல மொழிகளில் பல்வேறு முன்னணி நட்சத்திரங்களின் திரைப்படங்களுக்கு ஒரு நடன இயக்குனராக பணியாற்றி கொண்டிருந்தவர் அவ்வப்போது நடிக்க வாய்ப்பு வந்த போதும் அதையும் சரியாக பயன்படுத்தி கொண்டார். 2014ஆம் ஆண்டு ஆ என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானவர் அதன் பின் சில திரைப்படங்களில் தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி இருந்தாலும் vijay நடிப்பில் வெளியான லியோ திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தி அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றார். அந்த வகையில் மலையாளத்தில் உருவான லோகோ திரைப்படத்தில் வில்லனாக கலக்கியிருந்தவர் அடுத்தடுத்து பல மொழிகளில் பல திரைப்படங்களில் வில்லனாக நடிக்க ஒப்பந்தமாகி இருக்கிறார். சந்தோஷ்குமாராக நடனத்துறையில் சாதிக்க வந்தவர் தற்போது சாண்டியாக பல மொழிகளில் வில்லன் நடிகராக உருவெடுத்திருக்கிறார். சமீபத்தில் கிஷ்கிந்தாபுரி என்ற திரைப்படத்தில் இவர் நடித்த கதாபாத்திர போஸ்டர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்று வருகிறது.